திமுகவின் கஜானாக்களில் முதன்மையான கஜானாவாக கருதப்படுபவர் ஜெகத் ரட்சகன். அமலாக்கத்துறை ஜெகத் ரட்சகனுக்கு தொள்ளாயிரத்து எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. முதல்வர் அமெரிக்காவுக்கு புறப்பட்டு சென்ற முதல் நாளே திமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இது ஒரு பக்கம் என்றால் மறுபக்கம் ஆளுநர் திமுகவிற்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில்குமார் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். கடந்த ஓராண்டாக சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி பல முறை ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். ஆனால் ஜாமீன் மனுவை கீழமை நீதிமன்றம் முதல் உச்ச நீதிமன்றம் வரை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதனையடுத்து மீண்டும் ஜாமீன் மனு கோரி தாக்கல் செய்த மனுவில் விரைவில் தீர்ப்பு அளிக்கப்பட இருக்கிறது. இதில் ஜாமீன் கிடைக்கும் என நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனால் திமுகவினரும் செந்தில் பாலாஜியும் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். இந்த நிலையில் அந்த மகிழ்ச்சியில் குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. ஜாமீன் விஷயத்தில் செந்தில் பாலாஜிக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் ஆளுநர் ரவி செக் வைத்துள்ளார். போக்குவரத்து துறை ஊழல் வழக்கில் கைதாகி சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர ஆளுநர் ஆர் என் ரவி அனுமதி அளித்திருக்கிறார். செந்தில் பாலாஜி தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கும் நிலையில் ஆளுநரின் இந்த அதிரடி நடவடிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட ஆரணியைச் சேர்ந்த பாலாஜி சார்பில் வழக்கறிஞர் பாலாஜி ஸ்ரீனிவாசன் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக நடைபெறும் ஊழல் வழக்குகளை ஓராண்டுக்குள் நிறைவு செய்ய உத்தரவிட வேண்டும் என மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஊழல் வழக்குகளின் விசாரணை நடைபெறுவதில் தமிழ்நாடு அரசு செய்து வரும் தாமதத்தை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருந்தது. மேலும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அப்போது முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்ற வழக்கு தொடரும் அனுமதி கோரி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மனுக்களின் நகல்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணை செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்ற வழக்கு தொடர ஆளுநரிடம் அனுமதி சுற்றாணை குறிப்பு ஆளுநருக்கு கடந்த ஜனவரி நான்காம் தேதி அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஆளுநர் மாளிகை கேட்ட கூடுதல் தகவல்களும் பிப்ரவரி மாதமே அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த முறை நடைபெற்ற வழக்கு விசாரணை நாளான ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஆளுநர் மாளிகையிலிருந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக குற்ற வழக்கு தொடர ஆளுநர் ஆர் என் ரவி அனுமதி அளித்து கோப்புகள் வந்திருப்பதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் ஜாமீனில் வெளியே வருவது தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. இது மு க ஸ்டாலின் அரசுக்கு மேலும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.